பாடல் 11. மொய்யார் தடம்பொய்கை புக்கு முகேரென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம்கான் ஆரழல் போல் செய்யாவெண் நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயானி ஆட்கொண் தருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோ ரெம்பாவாய். பாடல் 12. ஆர்த்த பிறவித் துயர்கெடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னர் ரில்லைச் சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவன் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் கோர்பாதம் ஏத்தி இருஞ்சுனை ராடேலோ ரெம்பாவாய். பாடல் 13. பைங்குவளைக் கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலங்கழுவு வார்வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியம் எங்கோனும் போன்று செய்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நம் சங்கம் சிலம்பச் சிலம்பு கலந்தார்பக் கொங்கைகள் பொங்கக் குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடேலோ ரெம்பாவாய். பாடல் 14. காதார் குழையாட பைம்பூன் கலனாடக் கோதை குழலாட வண்டின் குழாமாடச் சீதப் புனலாடிச் சிற்றம் பலம்பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாம் மாபாடிச் சோதி திறம்பாடிச் சூழ்கொன்றைத் தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாபாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத் திறம்பாடி ஆடேலோ ரெம்பாவாய். பாடல் 15. ஓரொருகால் எம்பெருமான் என்றென்றே நம்பெருமான் சீரொருகால் வாயோவாழ் சித்தன் கலிகூற நீரொருகால் ஓவா நெடுந்தாரை கண்மணிப்பா பாரொருகால் வந்தனையாள் விண்ணோரைத்தான் பணியாள் பேரரையர் கிங்கனே பித்தொருவ ராமாரும் ஆரொருவர் இவ்வண்ணம் ஆட்கொள்ளும் வித்தகர்தாள் வாருருவ பூன் முலையீர் வாயார நாம்பாடி ஏருருவ பூம்புனல் பாய்ந்தாடேலோ ரெம்பாவாய். பாடல் 16. முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தம்மே ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்தெம் பிராட்டி திருவடிமேல் பொன்னன் சிலம்பிற் சிலம்பி திருப்புருவம் என்னச் சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னிற் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோ ரெம்பாவாய். பாடல் 17. செங்க நவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக் கொங்கொன் கருங்குழலி நந்தம்மை கோதாட்டி. இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளிச். செங்கமல பொற்பாதந் தந்தருளும் சேவகனே. அங்கண் அரசே அடியோங்கட் காரமுதை. நங்கள் பெருமானைப் பாடி நலந்திகழ. பங்கைய பூம்புனல் பாய்ந் தாடேலோ ரெம்பாவாய். பாடல் 18. அண்ணா மலையான் அடிக்கமலஞ் சென்றிறைஞ்சும். விண்ணோர் முடியின் மடித்தொகைவி ஹற்றார் போல். கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப. தண்ணார் ஒளி மழுங்கித் தாரகைகள் தாமகல. பெண்ணாகி ஆணாய் அலியாய்ப் பிறங்கொளிசேர். விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகிக். கண்ணா ரமுதமுமாய் நின்றான் கழல் பாடிப். பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந் தாடேலோ ரெம்பாவாய். பாடல் 19. உங்கையர் பிள்ளை உனக்கே அடைக்கலமென் று. அங்க பழஞ்சொல் புதுக்குமெம் அச்சத்தால். எங்கள் பெருமான் உனக்கொன் றுரைப்போம் கேள். எங்கொங்கை நின்னன்ப ரல்லார்தோள் சேரற்க. எங்கை உனக்கல்லா தெப்பணியும் செய்யற்க. கங்குல் பகலெங்கண் மற்றொன்றும் காணற்க. இங்கி பரிசே எமக்கெங்கோன் நல்குதியேல். எங்கெழிலன் ஞாயி ரெமக்கேலோ ரெம்பாவாய். பாடல் 20. போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர். போற்றி அருளுகனின் அந்தமாம் செந்தளிர்கள். போற்றியெல் லாயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம். போற்றியெல் லாயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள். போற்றியெல் லாயிர்க்கும் ஈறாம் இணையடிகள். போற்றிமால் நான்முகனும் காணாத புண்டரிகம். போற்றியாம் உய்யாட் கொண்டருளும் பொன்மலர்கள். போற்றியாம் மார்கழி நீ ராடேலோ ரெம்பாவாய். சிவனுக்கு திருத்தொண்டு புரிவதையே வரமாகக் கேட்கிறது திருவெம்பாவை. நாமும் அதனை துதி செய்திடுவோம். நன்றி.